உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
நம்ம தான், நம்ம தான், நம்ம சாதி தான், நம்ம தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு இந்த ஒரு 8th படிக்கிற பையன் இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற சக மாணவனை ஏன் ஒரு ஸ்கூலுக்கு வர பையனுடைய பேக்ல அருவாளை அப்ப எப்படி அலோவ் பண்றாங்க? பசுபதி பாண்டியன் அண்ணனுடைய வகைராவும் சுபா வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய வழிவரவங்களும் உள்ள ஒரு பகை தான் இது. இதை சாதியாக மாத்துறாங்க. ஏதோ ட்விட்டர் மூலியமா நட்பு ரீதியான ஒரு பையனை பார்க்க தனிமையில போயிருக்காங்க. போன இடத்துல அடிச்சிருக்கிறாங்க, ராபரி பண்ணி மொபைல், செல்போன் எல்லாத்தையுமே.
இது 2023 நடந்தது.
ஆமா, ஆனா இதுக்கு பின்புலத்துல இந்த பையன் ஏன் தனியா போனான், எதுக்காண்டி யாரு வர வச்சா?
ஆ. ம்.
அந்த ஊருக்குள்ள இருந்தே ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், ஒரு முக்கியமான ஒரு அமைப்புல இருக்கிற ஒரு பிரமுகர் தான் அந்த பையன் வீட்டுக்குள்ள இருக்கான் வாங்கன்னு சொல்லி, நாங்கள் 1000 உயிர்களை கொடுத்தாலும் திராவிடத்தையும் திமுகவையும் நாங்க ஒருபோதும் தோக்கடிக்க விட மாட்டோம் அப்படின்னு. நீங்க கொடுங்க பாஸ், நாங்க எதுக்கு உங்களுக்காண்டி உயிரை கொடுக்கணும்? திமுக காண்டி நாங்க ஏன் உயிரை கொடுக்கணும்? ஓப்பன் மீட்டிங்கா நீங்க சொல்றீங்க, நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து திருமாவளவன் காரணம்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கே இந்த மண்ணில் வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா ஏன் நீங்க சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்த மாட்டேங்கிறீங்க? மாத்த சொல்லக்கூடிய திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையே கட்சியை விட்டு தூக்குற அளவுக்கு நீங்க ப்ரெஷர் கொடுக்குறீங்க. சவுக்கு சங்கர் வந்துட்டு நம்ம செல்வ பெருந்தகைகள் அண்ணனை வந்து சொன்னாங்க, அதுக்கப்புறம் தானே நீங்க திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கட்சியை விட்டு தூக்குறீங்க. ஏன் இதோட பின்புலமா இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆடியோ கூட வெளியிட்டிருக்காங்க, இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? ஏன் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணல? ஸ்டாலின் நேரில் அழைத்து பாராட்டிய நிமல் ராகவன் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அச்சம் தெரிவிக்கிறார். மயிலாடுதுறை வாலிபர்கள் இருவர் படுகொலை, ஜாகபர் அலி லாரி ஏற்றி படுகொலை, ராமநாதபுரம் மோகன் படுகொலை, VAO Lourdes princess அரசு அலுவலகத்திலேயே வெட்டி படுகொலை, ஜெகநாதன் மீது போர்வெல் வண்டியை ஏற்றி படுகொலை, கஞ்சா கடத்தல் பற்றி போலீசுக்கு தகவல் கொடுத்த வாசிம் அக்மர் என்பவர் வாணியம்பாடியில் கொடூரமாக கொலை. இப்ப நீங்க வந்து இதை திமுக அரசு இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க? இப்போ வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து திரௌபதி அம்மனை கும்பிடுறவங்க, பறையர் சமுதாயத்தை சேர்ந்து கும்பிடுறவங்க வந்துட்டு காந்தாரி அம்மனை வந்து கும்பிடுறவங்க. நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டு தெய்வத்தையுமே வழிபடுங்கன்னு பொதுவா கொண்டு வரலாம் இல்லையா? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இவங்களுக்குள்ள பிழைவை தானே உருவாக்குறாங்க. இதே மாதிரி இன்னொரு அம்மன் கோயில் தென் மாவட்டத்துல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஞாபகம் இருக்குங்களா? வைகோ அண்ணனும் திருமாவளவன் அண்ணனும் கைகோத்து தானே டெல்லிக்கு ஒன்னாவே பாராளுமன்றத்துக்கு போறீங்க. ஏன் நீங்க ரெண்டு பேரும் சமரசமா பேசி அந்த கோயில்ல அந்த பிரச்சனையை முடிக்க கூடாது? எங்களுக்குன்னு ஒரு இனிஷியல் இருக்கு, அவங்க தான் எங்களுக்கு அப்பா. நாங்க எதுக்கு போற போக்கில் எல்லாரையும் அப்பான்னு சொல்லணும்? அப்பான்னு சொல்றதுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? எங்களுக்கு என்ன நீங்க பண்ணிருக்கீங்க? எத்தனை இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க. KN Nehru அண்ணா வீட்டுல இடி ரைட் நடக்குது, ஒரு சுர்கேச தூக்கிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அந்த பிளாஷ் நியூஸே வர மாட்டேங்குது.
வணக்கம். நம்மோடு அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சியிலிருந்து அதனுடைய மாநில இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய கலையரசன் இருக்கிறாங்க. நெல்லை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில அகோரமான படுகொலை சம்பவங்கள் பற்றியும் தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு ரீதியான படுகொலை சம்பவங்கள் குறித்து தன்னுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்கிறார். அவரிடம் நிறைய பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
நெல்லையில் ஒரு ரெண்டு சம்பவத்தை இப்போ நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து ஒரு மாணவன், அந்த மாணவனை வந்து தாக்குறாங்க. மீண்டும் அன்று இரவே மறுபடியும் வந்து ஒரு தாக்குதல் நடக்குது. என்ன நடந்திருக்கு அந்த மாணவனுக்கு? இந்த ஒரு ஒரு பள்ளி படிக்கிற மாணவன்.
அதாவது பள்ளி படிக்கிற மாணவன், அந்த பையன் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பையன், பாதிக்கப்பட்ட பையன் இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த பையன்.
ம்
இந்த பசங்களுக்குள்ள ஒரு பென்சில் பிரச்சனைன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அந்த பையன் வீட்டில இருந்தே கொடூரமான ஒரு அருவாளை கொண்டு வந்து தான் அந்த பையனை தாக்குதல் பண்றான்.
சரி.
இதுல நல்லா உள்ள போய் பார்க்கும்போது இந்த ஒரு சில சாதி அமைப்பு பேரை சொல்லி தலைவர்களாக இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம PMT மக்கள் இயக்கத்துடைய தலைவர் எஸ்கே ராஜான்னு ஒரு அண்ணன் இருக்காப்ல.
சரி.
அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாவே சாதி பெருமை பத்தி தான் பேசுறாரு. அவர் அண்ணன் வந்து இப்போ ரிசர்வேஷன் தொகுதியெல்லாம் க்ளோஸ் பண்ணணும், உள் ஒதுக்கீடெல்லாம் கேன்சல் பண்ணணும், இந்த மாதிரி சாதியை பத்தியே பெருமையா பேசுங்க, தப்பு கிடையாது.
சரி. ம்
ஆனா அதை தவறான வழிக்கு மாணவர்களை வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் மனசுக்குள்ள நம்ம தான், நம்ம தான், நம்ம சாதி தான், நம்ம தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்லி படிக்கிற பையனுடைய மனசுல ஃபுல்லாவே சாதியை பத்தி பேசி சாதி உணர்வுகளையும் சாதியை பத்தி எல்லாத்தையும் ஒரு தப்பான வழிநோக்கத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு இந்த ஒரு 8th படிக்கிற பையன் இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற சக மாணவனை ஒரு இந்த மாதிரி தாக்குதல் பண்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு சாதியை கொண்டு வந்து அவங்க திணிக்கிறாங்க பாருங்க.
ம் இல்லை, ஒரு பென்சிலால் தானே இந்த தகராறுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இல்லை போலீஸார் வந்து பேட்டி கொடுக்கும்போது இல்லை ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம ஸ்கூலில் எல்லாரும் சந்திக்கிற சாதாரண பிரச்சனை தான், நம்ம படிக்கும் போதெல்லாம் நடந்தது தான், அந்த அளவுல ஒன்றும் பெருசு இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்களே.
பெருசு இல்லை. ஆனா அந்த பையனுக்கு வந்துட்டு மனசுக்குள்ள இப்படி வந்து வெட்டணுங்கிற உணர்வை கொண்டு வர்றது யாரு?
ம் திரும்பவும் வந்து வெட்டியிருக்காங்களாமா அங்கே? அப்போ என்ன நடந்தது? திரும்பவும் வெட்டுற அளவுக்கு என்ன நடந்தது அதே சம்பவத்திலேயே?
எங்க எதை கேக்குறீங்க? அதே சம்பவம் அதைத்தான் சொல்றேன்.
ம்
அந்த பையனுடைய ஆள் மனசுக்குள்ளேயே அப்படி கொண்டு போய் சாதியை திணிக்கிறாங்க. இப்போ தென் தமிழ், இப்போ தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்குள்ள உள்ள பகை தான் தொடர்ந்து கண்டினியூஸா வந்துட்டு இருக்கு.
சரி.
இப்போ வந்து நாடார்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சுபாஷ் பண்ணையார் அவங்களுடைய தரப்பும் இந்த சைடு பசுபதி பாண்டியன் அண்ணனுடைய தரப்புலையும் இவங்க ரெண்டு சைட்லயுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சொந்த பிரச்சனைகள்ல தான் இந்த பகை வந்துட்டு இருந்தது இத்தனை வருட காலமா.
ம்
ஆனா இது சாதியாக மாத்துறது யாருன்னா அரசியல்வாதிகள் தான் மாத்துறாங்க.
ஓ
இப்போ ஜான் பாண்டியன் அண்ணன் இருக்காங்க.
ம்
ஜான் பாண்டியன் அண்ணனுடைய அவங்க அமைப்புல உள்ளவங்களையும் ஏன் சுபாஷ் பண்ணையார் அவங்களுடைய அமைப்புல இருக்கவங்களையும் ஏன் மோதிக்கிடல?
ம்
கிருஷ்ணசாமி அண்ணன் இருக்கிறாப்புல, அவங்க தரப்புலக்கும் ஏன் இவங்களுக்கும் மோதல?
ம்.
அப்போ இது வந்து பசுபதி பாண்டியன் அண்ணனுடைய வகைராவும், அதாவது அவங்களுடைய வழிவருவங்களும் சுபா வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய வழிவரவங்களோட பகை தான் இது.
வழி வந்தவர்களும் ம்.
இதை சாதியாக மாத்துறாங்க. இப்போ அதே மாதிரி தான் எல்லா பிரச்சனையுமே வந்து சாதியாக மாத்திட்டு தான் இருக்கிறாங்களே தவிர இந்த அரசியல்வாதிகள் இந்த இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிற இப்ப நம்ம தமிழக அரசே வந்து இதை ஏன் ஒடுக்க மாட்டேங்கிறாங்க?
ம். ம்.
8th படிக்கிற பையன், அந்த ஸ்கூல் நிர்வாகம் வந்து பிரைவேட் நிர்வாகம், ஏன் ஒரு ஸ்கூலுக்கு வர பையனுடைய பேக்ல அருவாளை அப்ப எப்படி அலோவ் பண்றாங்க?
ம். ம்.
மீண்டும் மீண்டும் இந்த தாக்குதல் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து தமிழக அரசு கண்டுக்கிறதும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா ஒரு சமூகத்தை மட்டுமே நம்ம காப்பாத்திக்கிட்டு இருந்தா இன்னொரு சமூகம் என்ன ஆகுங்கிறது வந்து ஓட் பேங்க் போயிருமே அப்படிங்கிற ஒரு ஷெடியூலுக்கு தான் கொண்டு வராங்க.
ம். இல்லை, அப்படி ஓட் பேங்க் போயிடும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோவிலை வந்து திறக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு பெரும்பான்மை சமூகமாக இரண்டு சமூகமே இருக்குது, வன்னியர் சமூகம் பறையர் சமூகம் ரெண்டுமே இருக்குது. இப்போ வன்னியர் சமூகத்துடைய ஓட்டு இழக்கிற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்ல, அங்கே அந்த முடிவை தைரியமாக எடுத்திருக்கிறாங்களே
இந்த கோவில் முடிவை சொல்றீங்களா?
கோவில் திறப்ப முடியும்.
அப்படி வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? இது வந்து எப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தா தானே இவங்க அரசியல் பண்ண முடியும்.
ம்.
இப்ப பறையர்களும் வன்னியர்களும் சண்டை போட்டுட்டே தானே இருக்கணும். இதை வந்து நீங்க சொல்ற மாதிரி இவங்க இந்த தெய்வத்தை மட்டும் கும்பிடுறவங்க யாரு?
ம்.
இப்போ வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து திரௌபதி அம்மனை கும்பிடுறவங்க, பறையர் சமுதாயத்தை சேர்ந்து கும்பிடுறவங்க வந்துட்டு அவங்களுடைய இன்னொரு தெய்வமான காந்தாரி அம்மனை வந்து கும்பிடுறவங்க.
ம். காந்தாரி அம்மன்லாம் இருக்கு. ம்.
ஏன் அரசாங்கம் வந்துட்டு இதை நீ கும்பிட்டுக்கோ, இது உங்களுடைய குலதெய்வம், இதை நீங்க வழிபடுங்க, இது இவங்களுடைய குலதெய்வம், நீங்க இதை வழிபடுங்க, நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டு தெய்வத்தையுமே வழிபடுங்கன்னு பொதுவா கொண்டு வரலாம் இல்லையா?
ம்.
அதை பண்ணாம கோர்ட் வரைக்கும் போய் நீதிமன்றம் வரைக்கும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இவங்களுக்குள்ள பிழைவை தானே உருவாக்குறாங்க.
ம். ம்.
ஒன்னா சேருங்கன்னு சொல்ல மாட்டேங்காங்க இல்லையா?
ம்.
அது உண்மைதானே?
ஓகே, அந்த ஒரு பார்வை உங்களுக்கு இருக்கு. இப்போ இதே நெல்லையில் இன்னொரு சம்பவத்தை நான் பார்க்கிறேன். சின்னதுரை அந்த பையனுடைய அந்த சம்பவம் வந்து இப்போ பேசப்படுகிறது. என்ன பின்னணி அதோட இது?
அது பையன் ஏதோ ட்விட்டர் மூலியமா நட்பு ரீதியான ஒரு பையனை பார்க்க தனிமையில போயிருக்காங்க.
ம்.
போன இடத்துல அடிச்சிருக்கிறாங்க, ராபரி பண்ணி மொபைல் செல்போன் எல்லாத்தையுமே.
இது 2023 நடந்தது.
ஆமா, இதுதான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆ, சரி.
ஆனா இதுக்கு பின்புலத்துல இந்த பையன் ஏன் தனியா போனான், எதுக்காண்டி யார் வர வச்சா, எந்த நோக்கத்துக்காண்டி இவனை தனியா இவன் போனாங்கிறது வந்து இன்னும் விசாரிச்சாதான் நம்மளுக்கும் முழு.
ம்.
ஏன்னா
2023 இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மீண்டும் அதே மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் அதே சின்னதுரைக்கு நடக்குது அப்படிங்கும்பொழுது அவர் எந்த இடத்துல கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கிறாரு?
அவர் கேர்லெஸ்ஸா தானே இருக்கிறாரு.
ம்.
தம்பி வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டிருக்காரு.
சரி.
பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் விழிப்புணர்வா இருக்கணும், இருக்கிறது கிடையாது.
ம்.
இதுல வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஊருக்குள்ள இருந்தே ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், ஒரு முக்கியமான ஒரு அமைப்புல இருக்கிற ஒரு பிரமுகர் தான் அந்த பையன் வீட்டுக்குள்ள இருக்கான் வாங்கன்னு சொல்லி அந்த இதை நிறுத்துறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல.
சரி.
நம்ம வந்து ஒரு பர்சனலா சில பேர்கிட்ட வந்து விசாரிச்சதுல அதை சொல்றாங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் தான் இந்த மாதிரி கொடுத்தாது அப்படின்னு.
சரி.
ஆனா அதை காப்பாத்துறதுக்கு Chennai யில இருந்து ஒரு தலைவர் போய் அதை ஒண்ணுமே இல்லாம பண்ணி அதை அவர் பேரை வெளியே வர விடாம இன்னைய வரைக்கும் அந்த சின்னத்துறங்கிற பையன் நீதிமன்றத்துக்கு போகும்போதும் வரும்போதும் காவல்துறையினர் வந்துட்டு, நான் இதுல காவல்துறையினரை நம்ம குறை சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா முழு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடத்துல தான் அவனை தங்க வச்சிருக்கிறாங்க, போதிய பாதுகாப்பு எல்லாமே கொடுக்குறாங்க.
ம்
இந்த பையன் வந்துட்டு எதுனால அப்படி போனா என்ன பண்ணாங்கிறது வந்து நம்ம முழுமையா என்ன நம்மளுக்கு தெரியல.
ஓகே. ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த எல்லா வழக்குகளையும் சொல்கிறீங்க, ஆனால் அதில் வந்து ஒரு தலைவர்ன்றீங்க, ஒரு அரசியல் கட்சிங்கிறீங்க, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
எதனால சொல்லணும்னா, இப்போ திருமாவளவன் அண்ணன் இருக்கார்ல, நாங்கள் 1000 உயிர்களை கொடுத்தாலும் திராவிடத்தையும் திமுகவையும் நாங்க ஒருபோதும் தோக்கடிக்க விட மாட்டோம் அப்படின்னு.
ம் ம்
நீங்க கொடுங்க பாஸ், நான் என்ன சொல்றேன், நீங்க கொடுங்க, உங்க உயிரை கொடுங்க. உங்களை நம்பி இருக்கிற எங்களுடைய உயிரை நீங்க எப்படி கொடுப்பேன்னு நீங்க சொல்றீங்க? எங்க நாங்க என்னன்னாலும் ஆகலாம், நாங்க சாகலாம், வாழ்வாதாரம் இல்லாம போகலாம், பொருளாதாரம் இல்லாம போகலாம், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எங்க உயிர் எத்தனை உயிர் படுகொலையானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு திமுக முக்கியம். திமுக முக்கியம்னா நீங்க இருங்க, உங்களுக்காண்டி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள உயிரை கொடுக்க வைங்க, எங்களை வந்து உயிரை கொடுக்க வைக்காதீங்க. நாங்க எதுக்கு உங்களுக்காண்டி உயிரை கொடுக்கணும்? திமுக காண்டி நாங்க ஏன் உயிரை கொடுக்கணும்? ஓப்பன் மீட்டிங்கா நீங்க சொல்றீங்க, அப்போ நீங்க ஒத்துக்கிறீங்களா? நீங்க நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து திருமாவளவன் காரணம்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, இதுக்கு திருமாவளவன் எப்படி பொறுப்பாவார்? அவரு வந்து கருத்தியல் ரீதியாக திமுகவை திராவிடம் தான் எங்களை காக்குது, அரணாக நிற்குது, அதனால அந்த கருத்தை வைக்கிறேன்னு அவர்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை,
ம்
ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கே இந்த மண்ணுல வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா
எத்தனை உயிர் போனாலுன்றது அதை தான் சொல்றாரா?
எத்தனை உயிர் போனாலும் நாங்க திமுகவை தான் நாங்க இது பண்ணுவோம்னு ஏன் நீங்க சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்த மாட்டேங்கிறீங்க?
ம்
மாத்த சொல்லக்கூடிய திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையே கட்சியை விட்டு தூக்குற அளவுக்கு நீங்க பிரஷர் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஏன் அவங்க கட்சியை விட்டு நிற்கிறாங்க?
எல்லாம் இவங்கள தான், இவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க மிரட்டுறதுனாலதான். எவ்வளவு நாள் தாங்க ஒருத்தர் வந்து மிரட்டும் போது அமைதியா இருக்க முடியும்?
ம்
ஏன் இதுக்கு பின்பலமா இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்
கண்டிப்பா இதுல திமுக பின்பலமா தான் இருக்கும்னு நான் கருதுவேன்.
ம்
அவ்வளோ எதிர்ப்பு, அவ்வளோ பிரச்சனைகள். இந்த இப்போ சமீபத்துல எனக்கெல்லாம் தெரிஞ்சு இப்போ சமீபத்துல இப்போ சவுக்கு சங்கர் வந்துட்டு அண்ணன் வந்து நம்ம செல்வ பெருந்தகைகள் அண்ணனை வந்து சொன்னாங்க.
ம்
அண்ணனை சொல்லும் போது அதுக்கப்புறம் தானே நீங்க திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கட்சி விட்டு தூக்குறீங்க, ஏன் இதோட பின்பலமா இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் இந்த ஆடியோ கூட வெளியிட்டு இருந்தாரு.
ஆடியோ கூட வெளியிட்டிருக்காங்க.
ம்
இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? ஏன் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணல?
ம்
அப்ப திமுகக்கு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் வந்து அதுக்கு வந்து அவங்க சொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்களோ அவங்கள வந்து நீங்க
இது வந்து திமுகவை ரொம்ப மிகைப்படுத்தி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. திமுக ஒரு யதார்த்தவாத கட்சியாக தான் இருக்குது. பல இடங்கள்ல இல்லை, இன்னைக்கு இலக்கியவாதிகள் இருக்கிறவங்க, இன்னைக்கு எழுத்தாளர்களாக இருக்கிறவங்க, இன்னைக்கு சமூக ஆர்வலர்களாக இருக்கிறவங்க, சமுதாயம் சார்ந்து எழுதுறவங்க, பேசுகிறவங்க, சிந்திக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமான ஒரு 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 பிளாட்ஃபார்மாக இருக்கிற ஒரே இடமாக திமுக தான் இருக்குது. அங்கே இருக்கிறது முழுக்க மாற்று சிந்தனைகள், அதற்குண்டான பேச்சுகள், அதற்குண்டான விஷயங்களை தான் அவங்க கட்டமைச்சு வைக்கிறாங்க. இங்கே போயிட்டு நீங்கள் ஏதோ மாஃபியா ரேஞ்சுக்கு பேசுறது அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அப்படிங்களா? நான் இப்போ ஒரு தரவு சொல்றேன், கேக்குறீங்களா?
ஏரி மனிதன் என புகழ்ந்த கடந்த வாரம் ஸ்டாலின் நேரில் அழைத்து பாராட்டிய நிமல் ராகவன் தற்போது தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அச்சம் தெரிவிக்கிறார். உதாரணத்துக்கு சொல்றேன், கள்ளச்சாராய விற்பனை குறித்து காவல்துறையிடம் புகார் கொடுத்த மயிலாடுதுறை வாலிபர்கள் இருவர் படுகொலை. சட்டவிரோத கல் குவாரிகள் குறித்து புகார் கொடுத்த புதுக்கோட்டை சமூக ஆர்வலர் ஜாகபர் அலி லாரி ஏற்றி படுகொலை. மணல் கடத்தல் குறித்து புகார் கொடுத்த ராமநாதபுரம் மோகன் படுகொலை. மணல் கடத்தல் தடுக்க கோவிப்பத்து விஏஓ லூர்து பிரின்சஸ் அரசு அலுவலகத்திலேயே வெட்டி படுகொலை. கரூரில் கல் குவாரிக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜெகநாதன் மீது போர்வெல் வண்டியை ஏற்றி படுகொலை. கஞ்சா கடத்தல் பற்றி போலீசுக்கு தகவல் கொடுத்த வாசிம் அக்மர் என்பவர் வாணியம்பாடியில் கொடூரமாக கொலை. இந்த சமூக ஆர்வலர் மீது இத்தனை படுகொலை நடக்குது. இப்ப நீங்க வந்து இதை திமுக அரசு இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க?
இல்லை, இது இந்த விஷயங்கள் தெரிய வரும்போது இப்போ நீங்கள் வந்து இதே ஜெகபர் அலி படுகொலை செய்யப்படுறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும்போது ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையிலே அதுக்கு உண்டான நடவடிக்கையை உடனடியாக எடுப்போம்னு சட்டப்பேரவையிலே அதை அட்ரஸ் பண்ணுறாரு. அது போன்ற விஷயங்கள் தெரிய வரும்போது
எடுப்பாருன்னு சொல்றதாங்க, எடுத்திருக்காங்களா? அதை தான் நான் கேட்கிறேன், எடுத்திருக்காங்களா?
எதுக்கு எடுக்கல இது வரைக்கும் நினைக்கிறீங்க நீங்கள்?
ஏங்க இப்போ யாரெல்லாம் வன்மையா, அதாவது வன்முறையை தூண்டுறவங்க, இந்த தான் தான் அப்படிங்கிறவங்க, அவங்க எல்லாருமே தானே திமுக இருக்கிறாங்க. திமுக இருக்கிற ஒவ்வொரு குற்றத்துக்கும் பின்னாடி நீங்க போய் பாருங்க, ஒரு திமுக பிரமுகர் இருக்காங்க.
யார் இப்போ சமீபத்தில் அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம் உதாரணமாக சொல்ல முடியுமா?
ஏகப்பட்டது சொல்லலாமே. இதுல இருக்கிற நான் சொன்ன லிஸ்ட்ல இருக்கிற எல்லாமே திமுகவுடைய பிரமுகர்களுடைய பின்புலத்துல தானே செய்யறாங்க.
ம்
சரி, திமுக இல்ல அப்படின்னு நீங்க கேக்குற மாதிரியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இன்னைக்கு வந்து அப்ப ஏன் இது வரைக்கும் இத்தனை படுகொலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ம்
காவல்துறையினர் வந்து நினைச்சா மிஞ்சி மிஞ்சி போனா 15 நாள்ல இருந்து 20 நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணி குறிப்பிட்ட அந்த பாதிக்க அந்த தப்பு தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம். ஏன் வாங்கி கொடுக்கல?
ம்
நான் இப்ப சொன்ன மாதிரி தான் பிஎம்டி அண்ணா அவர் இசக்கிராஜா அவர் வந்துட்டு தொடர்ந்து வந்து பட்டியலின மக்கள் மீது இப்படி வந்து ஒவ்வொரு அவங்களுக்கு எங்களை பத்தி ரொம்ப இதாக தான் பேசுறாங்க. ஏன் அவர் மேல நீங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கல?
ம் ஏன் இப்போ வந்து இதே சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஜான் ஜெபராஜ் வழக்கு.
இந்த நம்ம அது என்னது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைகள் வந்துச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகளை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க?
ம் இல்லை, இப்போ ஜான் ஜெபராஜ் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஒரு பாஸ்டராக இருந்தார். அவர் மீதான நடவடிக்கைகள் வலுத்திருக்கு இல்லையா? நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல.
அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்மளுக்கு தெரியல இல்லைங்களா?
ம்
ஒருத்தரை மட்டும் கைது கண் துடைப்புக்கு பண்றது பெரிய விஷயம் இல்லையே.
ம் எல்லாரையும் பண்ணணும்னா சமூக ரீதியாக நமக்கு ஒரு விஷயம் வருது. இப்போ நீங்கள் திரௌபதி அம்மனுடைய அந்த கோவிலில் ஒரு டிஸ்பியூட் நடந்தது, ஓகே, கோவில் ஆலய நுழைவை வந்து பண்ணாங்க, பட்டியலின மக்கள் உள்ளே அழைச்சிட்டு போவாங்க, ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு ஒரு விஷயம் வரும்பொழுது அதுக்கு உண்டான விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க தானே.
இதே மாதிரி இன்னொரு அம்மன் கோயில் தென் மாவட்டத்துல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஞாபகம் இருக்குங்களா?
என்ன அம்மன் கோவில் அது?
மதிமுக அண்ணன் வைகோ அவர்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களும் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அண்ணனுடைய சமூகத்தை சார்ந்தவர்களும் ரெண்டு பேருமே ஒரு கோவில்ல செலவு வைக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
குறிஞ்சாங்குளம்.
குறிஞ்சாங்குளம்.
ம்
அதுக்கு ஏன் திமுக ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில தானே இருக்கிறீங்க?
ம்
வைகோ அண்ணனும் திருமாவளவன் அண்ணனும் கைகோத்து தானே டெல்லிக்கு ஒன்னாவே பாராளுமன்றத்துக்கு போறீங்க.
ம்
ஏன் நீங்க ரெண்டு பேரும் சமரசமா பேசி அந்த கோயில்ல அந்த பிரச்சனையை முடிக்க கூடாது? இத்தனை வருஷ காலமா வந்து பண்றவங்களுக்கு ஏன் நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒன்னா தானே இருக்கிறீங்க?
ம்
ஏன் நீங்க பேசி இதை நீங்க பண்ணக்கூடாது?
ம்
இதை நீங்க சொல்லுங்க, பண்ணலாமா பண்ண முடியாதா?
சரி. இல்லை, இது இப்போ ஓகே, ஒரு பக்கம் இந்த ஆலய நுழைவு அப்படிங்கிறது இருக்குது. இது திமுகவை பொறுத்த வரைக்கும் சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கு அவர்கள் பெரியாரை கையில் எடுத்துக்கிறாங்க. அவங்க வைக்கிற மிக முக்கியமான ஒரு கோட்பாடே என்ன அப்படின்னா, இந்த கடவுளின் பெயரால் மனிதர்களை அடிச்சு கொள்றதை அவங்க விரும்பலை. அதனால் வந்து அவங்க கூடுமானவரை அதிலிருந்து ஒரு மாற்று சிந்தனையை உருவாக்குறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் காலப்போக்கில் மெல்ல மெல்ல அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க தானே.
தந்தை பெரியாரையே விமர்சித்த கட்சி தான் திமுக.
ம்
ஞாபகம் இருக்குங்களா? ஸ்டார்டிங்ல கட்சி ஆரம்பிச்ச புதுசுல நிறைய விமர்சனம் பண்ணவங்க இன்னைக்கு அவ்வளவு விமர்சனம் காதுல கேட்க முடியாத அளவுக்கு அவதூறாலாம் தந்தை பெரியார் அவர் இருக்கும்போதே விமர்சித்த கட்சி தான் திமுக கட்சி.
சரி, நிறைய விமர்சிச்சிருக்காங்க. ஆமாம் ஆமாம். ம்
அவங்க அப்படி அதுன்னு அப்பவுமே விமர்சித்தவங்க பெரியாருடைய கொள்கை கோட்பாடை இவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு இது பார்த்த வேடிக்கையா தான் இருக்குது.
ம் ம் சரி
நீங்களே திட்டுவீங்க, இப்ப 2025 வந்துருச்சு, வேற வழி கிடையாது, உங்களுக்கு உருட்டுறதுக்கு வேற வழி இல்லை, அதனால இப்ப பெரியாரை வச்சு நீங்க உருட்டுறீங்க.
சரி. ஆனால்
இது எதுன்னு நீங்க சமூக நீதிக்கு கட்சிங்க?
ம்
சரி, சமூக நீதி கட்சி இன்னைக்கு அமைச்சர் பதவியில இருக்கிறது எத்தனை பேர் வந்து ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க?
ம் எத்தனை பேர் கொடுத்துருக்குறாங்க?
ஒருத்தர் தானே.
ம்
எஸ்சி எஸ்டில இருக்கிறவருக்கு மட்டும் தானே கொடுத்துருக்கீங்க, வேற யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
ம்
வேணா சொல்ல, நாங்க ஆராசாக்கு வந்துட்டு மிகப்பெரிய பதவி கொடுத்துருக்குறோம்னு.
ம்
அது வந்து உங்களுக்கு அடிப்படைஞ்சு பயந்து இருக்கிறவரை தானே நீங்க போஸ்டிங்கா கொடுத்துருக்கீங்க.
ம்
அவங்க சொல்றதை தானே மக்கள்கிட்ட வந்து நீங்க சொல்றீங்களே தவிர, இப்ப திமுக அரசு வந்துட்டு ஏமாத்தக்கூடிய சூழ்ச்சிகளை சொல்லி கொடுத்து அதைத்தானே நீங்க எங்க கிட்ட இருந்து சொல்றீங்களே.
ம்
எங்களுக்கான பிரதிநிதி திராவிட முன்னேற்ற கழகத்துல யார் இருக்கா?
ம்
ஆனா சொல்லப்போனா எல்லா சமூகத்திற்கும் பிரதிநிதியாக எல்லா அமைப்பு அந்த ஒவ்வொரு அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்
தலித்துக்கும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க?
ம்
ரிசர்வேஷன் தொகுதியை தவிர எத்தனை தொகுதியில வந்து தனியான ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க பட்டியலினத்தவர்கள்?
ம் இல்லை, இவர்களேன் இந்த கடந்த ஒரு வருஷத்துலேயே தொகுதி மறுசீராய்வுங்கிற மூலமாக தமிழ்நாட்டை இந்தியாவையே புரட்டி போடுறதுக்கு நினைக்கிறாங்க பாஜக. உடனடியாக தமிழ்நாட்டில் தான் அதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பல மாநில முதல்வர்களை கூப்பிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறாரு. அப்போ இது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான இனிஷியேட்டிவ். மொழி ரீதியாக மற்ற மொழி உள்ளே வருவதற்கு எதிர்த்து நிற்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி அல்லது திராவிட மாடலாக இருக்குது. இதை பார்த்து கற்றுக்குங்கன்னு மராத்தியில் பேசுகிறாங்க. அதே மாதிரி நீட்டு கொண்டு வந்தால் மும்மொழி கொள்கை பிரச்சனை இங்கே உள்ளே வந்துச்சு அப்படின்னா அடுத்து அதோட ரிஸ்க் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட மாநில சுயாட்சி உரிமையை கேட்குறாரு முதல்வர் ஸ்டாலின். கச்சத்தீவு விஷயத்தில் தீர்மானம் போடுறாரு. இப்படி
கச்சத்தீவை பத்தி தயவு செய்து பேசாதீங்க. அதை திமுக பேசக்கூடிய ஒரு பிரசிடென்ட் கூட தகுதி கிடையாது.
சரி சரி இல்லை ஓகே ஓகே எல்லா விமர்சனங்களையும் தாண்டி நீங்கள் வந்து இப்போ திரௌபதி அம்மன் கோயிலில் திறந்தாங்க. இப்படி பல்வேறு கட்டமாக ரொம்ப ஆக்டிவாக எல்லா பிரச்சனையும் இம்மிடியட்டாக அட்ரஸ் பண்ணுறதுக்கு உண்டான பணிகளை செய்கிற ஒரு திமுகவாக இருக்குது. இங்கே வந்துட்டு நீங்கள் எதெல்லாம் வந்து உடனடியாக விரைவாக நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கு.
அதுதானங்க நம்மளுக்கு முக்கியம்.
ம்
இந்த படுகொலை வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ண முடியாத ஒரு விஷயமா?
ம்
சரி, மும்மொழி கொள்கைன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பிரைவேட் ஸ்கூலை ஃபுல்லாவே நீங்க, நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான், இருக்கிற எல்லா பள்ளியுமே நீங்க கவர்மெண்ட் பள்ளியா எடுத்து தமிழும் ஆங்கிலமும் மட்டும் இருமொழி கொள்கை தான் சொல்லிட்டு நீங்க அறிவிங்க.
ம் ம்
நீங்க கல்வியவே பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதுல தன்னாட்சி தன்னாட்சினா எதுக்கு? இருக்கிற எல்லா செக்டாரையும் கொண்டு போயிட்டு பிரைவேட்ல கொடுத்துருந்தீங்க. பிரைவேட்ல கொடுத்துட்டு நீங்க எதை வந்து நீங்க தன்னோட இதை ஆட்சியா நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இது வந்து வேடிக்கையா இல்லையா? ஏங்க நீங்க என்ன உருட்டினாலும் அதை நம்புறதுக்கு இப்ப மக்கள் ஒன்றும் அவ்வளோ யூஸ் பண்ணாம இல்லை. 2025ங்க. நீங்க நெட் சாதாரணமா லெட்டர்ல மொபைல்ல வந்துட்டு நம்ம சர்ச் பண்ணோம்னா எல்லா தகவலுமே நம்மளுக்கு வரப்போகுது.
ஓகே. திமுகவை பொறுத்த வரைக்கும் அதாவது அரசு அதிகாரிகளை அலுவலர்களை திமுக ஆட்சி வந்தாலே பயப்படுவாங்க, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. நீங்கள் மற்ற இது எப்படியோ அரசு அலுவலகம் அதிகாரிகளும் குறிப்பாக காவல்துறையுடைய துறையும் இதெல்லாமே ரொம்ப இந்த செக்டார்ஸ் எல்லாம் ரொம்பவே வந்து விழிப்போடு செயல்படக்கூடிய சூழ்நிலை திமுக ஆட்சியில் எப்பவுமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிர்வாகம் சார்ந்து இந்த இந்த விஷயங்களை அவங்க சரி பண்ணுறதுக்கான டைம் கால அவகாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா?
எத்தனை 4 வருஷமாவா?
ம்
4 வருஷமா உங்களுக்கு டைம் இருக்கு. அடுத்த வருஷம் எலெக்ஷனுங்க.
ம்
நீங்க இப்படியே எங்களுக்கு நேரம் கொடுங்க நேரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். அதை கூட உங்களால பண்ண முடியலன்னு நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க? இதுல வந்து எதுவுமே உங்களால இப்ப காவல்துறையினுடைய எத்தனையோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. இதுல நீங்க என்ன வந்து நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க? எதுவுமே கிடையாது. தீபக் பாண்டியன் படுகொலை,
நெல்லை
சிறைக்குள்ளேயே வந்து முத்துமனோடைய படுகொலை நீதி கிடைச்சிருக்கிறா? தீபக் பாண்டியன் படுகொலை நீதி கிடைச்சிருக்குதா? ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலைக்கு நீதி கிடைச்சிருக்கிறதா? அப்புறம் அண்ணா நகர்ல ஒரு பையனை வீடு பூந்து இழுத்து போட்டு நைட்டு வெட்டினாங்களே, நீதி கிடைச்சிருக்கிறதா?
ம்
இந்த மாதிரி எத்தனை கொலை வழக்குகள் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம்.
ஜெகபர் அலி.
ஜெகபர் அலி இத்தனைக்கும் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரே அதுல தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பேட்டி கொடுத்து அவர் நல்ல வீடியோ எடுத்து வச்சு இறந்து போனாரு. இல்லைன்னா அப்படியே டோட்டலா மூடி மறைச்சு பூசியிருப்பாங்க.
ஜெகபர் அலிக்கு பிறகு இன்னொருத்தர் நெல்லையில் இப்போ சமீபத்தில் பேசியிருந்தார், சாதிக்.
அவருடைய படுகொலை கண்டினியூஸாங்க.
ம் ம்
எந்த கொலைக்குமே வந்து திமுக ஆட்சியில வந்து நீதி கிடைக்கவே கிடைக்காது.
சரி.
நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க தெரியுங்களா, அரசாங்க ஊழியர்கள் வந்து திமுக ஆட்சியில வந்து பயந்து வேலை செய்வாங்க.
ம்
சத்தியமா அது திமுக ஆட்சியில கிடையாது. நல்லா பாருங்க, அதிமுக ஆட்சியில வேணா பயந்து கொஞ்சம் அளவுக்கு வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அம்மையார் வந்து திடீர்னு எந்த டைம் எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அமைச்சர்களை திடீர்னு திடீர்னு மாத்திடுவாங்க. ஏன்னா அமைச்சர்களுக்கே பயம் வந்தது. இப்போ வந்து சரி, அவ்வளவு இழிவா பொன்முடி ஐயா பேசினார, கட்சியில இருந்து மட்டும் தூக்கிட்டா போதுமா?
ம்
ஏன் அமைச்சர் பதவியில இருந்து தூக்கல?
ம்
ஏன் எம்எல்ஏல இருந்து தகுதி நீக்கம் ஏன் பண்ணல? அதை உங்களால பண்ண முடியுங்களா? மோகன்ஜி வந்துட்டு பழனி பஞ்சாமிரதத்தை வந்து ஏதோ கலக்குறாங்களோங்கிற ஒரு சந்தேகத்தை பேசினாரு.
ம்
உடனே அவரை கைது பண்றீங்க, திருச்சிக்கு கூட்டு போறீங்க, மதுரைக்கு போறீங்க, எல்லா பக்கமும் கூட்டு போறீங்க. இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி ஐயா வைணவம் சைவம் சொல்லிட்டு அவ்வளோ அவதூறா பேசுறாரு ஒரு ஒரு ஹிந்து மதத்தை பத்தி. அவர் மேல நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறீங்க? இவ்வளோ தூரம் நீங்க இழிவா ஒரு பொது பப்ளிக் மீட்டிங், அது எத்தனை மகளிர் இருப்பாங்க, பெண்கள் இருந்திருப்பாங்க, எத்தனை சிறுவர்கள் சிறுமிகள் இருந்திருப்பாங்க, அவ்வளவு பேர் முன்னாடி அவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை வந்து பேசுறாங்களே, இதை தான் உங்களுடைய திராவிட மாடலா?
இல்லை, இப்போ நீங்கள் மோகன்ஜி வந்து ஒரு பெரும்பான்மை மக்கள் போயிட்டு வழிபடுற ஒரு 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 தெய்வத்தை வழிபடுறாங்க. அங்கே வந்து இது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சந்தேகத்தை விளைவிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு வாங்கி சாப்பிட்ற பொருள் அப்படிங்கும் பொழுது ஒரு ஒரு கருத்து உங்களுக்கு சர்ச்சையாகிடக்கூடாதுன்றதுனால அதை செஞ்சுருப்பாங்க, கைது செஞ்சுருப்பாங்க.
அப்ப இது வந்து பிரச்சனை இல்லையா? ஒரு மதத்தையே நீங்க வந்து சைவமா இது பத்தி பேச, வைணவம் சைவத்தை பத்தி பேசுறவங்களை பத்தி, அப்ப அது ஒரு மதத்தையே நீங்க இன்சல்ட் பண்றீங்கல்ல.
ம்
இது வந்து பழனிக்கு போற கூடியவர்களுக்கு வந்து ஒரு பஞ்சாமிர்தம், அது உங்களுக்கு உங்ககிட்ட காசு இருந்தா நீங்க வாங்க போறீங்க, வாங்க போறது இல்ல, அவ்வளவுதான்.
சரி.
ஆனா இது அப்படி கிடையாது இல்லைங்களா? ஒரு மதத்தையே தானே நீங்க ஒரு குறிப்பிட்டு பேசுற மாதிரி, அது எவ்வளவு சைகை சைவம் அது வைணவம் அப்படின்னு.
ம் ம்
அப்ப இதுக்கு ஏன் கனிமொழி அக்கா அவ்வளோ கண்டனம் கொடுத்தாங்க, ஏன் பதவியில இருந்து தூக்கவே இல்லை? ஏன் கனிமொழி அக்கா சொல்ல வேண்டியதானே, இப்படி பேசிட்டு அவங்க மேல நீங்க போதுமான நடவடிக்கை எடுக்கல, நான் கட்சி விட்டு போறேன்னு அக்கா ஏன் சொல்ல மாட்டேங்காங்க?
அப்போ நீக்கிட்டாங்கல்ல பொன்முடியை.
புரியல.
பொன்முடி அதுக்கப்புறம் நீக்கிட்டாங்க, பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க.
பதவியில் இது மினிஸ்டர் பதவியில இருந்தா கட்சியை விட்டு தானே நீக்கி இருக்கிறாங்க, பதவி பறக்கலையே, அவர் இன்னும் மினிஸ்டர் தானே இருக்கிறாங்க.
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க இல்லையா? பதவி பறிக்கலையா? ஆ
என்ன பொறுத்த வரைக்கும் அவர் எம்எல்ஏ தகுதியே இல்லைங்க.
ம்
இவ்வளவு தூரம் பேசிட்டு அப்புறம் எப்படி அவரை ஒரு சட்டமன்றத்துல வந்து இப்ப பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு, இது நம்ம சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, பேரவை நடக்குது இல்லைங்களா?
சட்டப்பேரவை நடக்குது, கூட்டத்தை. ம்
அப்பவுமே அவரை இப்போ தகுதி நீக்கம் பண்ணிருக்கலாமே.
ம்
என்ன பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வந்து இன்னும் பலமா இல்லையோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
இது ஸ்ட்ராங்காக அவங்க பேச மாட்டாங்க.
ஸ்ட்ராங்கா பேச மாட்டேங்காரு ஐயா எடப்பாடி அவர்கள், எதுவுமே வந்து போல்டா பேச மாட்டேங்காரு.
ம்
இன்னொன்னு பேச மாட்டேங்காருங்கிறத விட அவர் பேசணும்னு நினைச்சா உடனே சபாநாயகர் ஐயா உட்காருங்க உட்காருங்க போதும் போதுன்றாங்க. அது இவங்க அந்த அன்னைக்கு கோவப்பட்டு வெளியே வந்துருந்தாங்க.
ம்
ஏன் வேல்முருகன் அண்ணன் இப்போ கொஞ்ச நாளாவே எவ்வளவு மனம் வருத்தப்பட்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
ம்
அவர் பேசினாலே வந்துட்டு மதிப்பு இல்லையே. இத்தனைக்கும் கூட்டணி கட்சி, அவரு வந்து திமுக உடைய கூட்டணியில இருந்து எம்எல்ஏ ஆனவர், அவருக்கே அந்த போதுமான மதிப்பு இல்லை மரியாதை இல்லைங்கும் போது நம்ம மற்றவங்களை பத்தி நம்ம பேசுறதுல வந்து எனக்கு தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லைன்னு தான் தோணுது.
ம் ம்
ஏன்னா இது வந்து இது திராவிட மாடல் கிடையாது, இது வந்து மன்னர் ஆட்சின்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்துட்டு ஆதிக்க ஆட்சின்னு வேணா சொல்லலாம். ஆதிக்கத்தை தான் நீங்க பண்றீங்க.
ஓகே.
நீங்க வந்து மக்களுக்கு உண்டான ஆட்சி. என்னை வந்து எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு நாங்களாம் சொல்லலைங்க, சொல்றவங்கள நீங்களா வேணா சொல்லிக்கலாம். அது இந்த சொல்லுவாங்களே யூபின்னு உடன்பிறப்புகள் 200 ரூபா உடன்பிறப்புகள் வேணா சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் அப்படி சொல்லலை. எங்களுக்கெல்லாம் அப்பான்னா எங்களுக்குன்னு ஒரு இனிஷியல் இருக்கு, அவங்க தான் எங்களுக்கு அப்பா. நாங்க எதுக்கு போற போக்கில் எல்லாரையும் அப்பான்னு சொல்லணும்? அப்பான்னு சொல்றதுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? எங்களுக்கு என்ன நீங்க பண்ணிருக்கிறீங்க? எத்தனை இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க, எவ்வளவு ஊழல் நடக்குது, இடி ரைடு நம்ம இப்போ ஒரு சமீபத்தில் KN Nehru அண்ணா வீட்டில் இடி ரைடு நடக்குது, ஒரு சுர்கேஸை தூக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபிளாஷ் நியூஸே வர மாட்டேங்குது. எல்லாத்தையுமே மூடி மூடி மறைக்கிறீங்க. மறைச்சு மறைச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? என்னைக்கு இருந்தாலும் உங்க புட்டு வெளியே தான் வரப்போகுது. எனக்கு நல்லா தெரியுங்க, நான் இப்போ தென் மாவட்டத்தில் இருந்தவன். எனக்கு அங்க வந்து ஒரு சாதாரண ஒரு படுகொலையவே வந்து அந்த திமுக ஆட்சி வந்து எப்படி வந்து சாதிய படுகொலையா மாத்தணுங்கிறத அழகா மாத்திருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் இப்பவும் சொல்றேன். தென் மாவட்டத்துல சாதிய பிரச்சனைகள் நடக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அவ்வளோ பியூரிட்டியாலாம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நடக்கக்கூடிய ஒரு சில சின்ன சமீபத்த சம்பவங்களை வந்து திமுக தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய ஓட் பேங்கை காப்பாத்துறதுக்காண்டியும் அதை சாதிய பிரச்சனையாக மாத்தி சாதிய இதை திருப்பி அதை வந்து மாத்திடுறாங்க. இரு சமூகத்தினுடைய பிரச்சனைன்னு நம்மளால அதை நம்ம சொல்லவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் தான். நான் இன்னைக்கு வந்து எத்தனையோ மாற்று சமுதாயத்து நண்பர்களும் எனக்கு எவ்வளவோ இருக்கிறாங்க, எங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. எங்களுக்குள்ள நாங்க ஒண்ணுமே எங்களுக்குள்ள தெரியாது. நாங்க அவங்க வீட்டுல போய் உட்காந்து சாப்பிடுவோம், அது பண்ணுவோம். இப்ப நானும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான், திருநெல்வேலியை சேர்ந்தவன் தான், தீபக் பாண்டியனுடைய நண்பன் தான், அண்ணன் ராக்கெட் அண்ணனுடைய எனக்கு சகோதரன் தான். எல்லாரும் கூடயும் நான் அண்ணன் தம்பியா தான் நாங்க பழகுறோம். நான் படிச்ச ஸ்கூல் ஜான் ஸ்கூலு பெருமாள்புரத்துல தான் இருக்கிறோம். நாடார் சமுதாயத்தோட நான் அவ்வளோ அந்யுன்யமா இருந்தவன். எனக்கு ஒண்ணுன்னா அவனுக்கு துடிக்கும், அவனுக்கு ஒண்ணுன்னா எனக்கு துடிக்கும். அப்படி இருக்கும்போது இதை வந்து நீங்க சாதிய பிரச்சனையா நீங்க எப்படி நீங்க இதுல கனெக்ட் பண்றீங்க? கிடையாது இல்லைங்களா?
ம்
இன்னைக்கு சொல்லலாம், எல்லாம் சொல்லுவாங்க வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் பிரச்சனைன்னு. சத்தியமா இல்லையே. பூவை ஜெகன்மூர்த்தியார் வந்து கேவி குப்பத்துல எலெக்ஷன்ல நிற்கும் போது, சட்டமன்ற தேர்தலில் நிற்கும் போது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் ஓட்டு கேட்டே போறாங்க. இதுல எங்க அப்ப பறையர்களுக்கும் வன்னியர்களுக்கும் பிரச்சனை நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல இல்லைங்களா?
ம்
அதே மாதிரி வந்து ராமதாஸ் ஐயாவே வந்துட்டு இப்போ கட்சியுடைய பொதுச் செயலாளராகவே வந்து ஒரு பறையர் இனத்தை சேர்ந்தவர் தானே வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அப்ப இதுல எங்க நீங்க சாதி பிரச்சனை நீங்க சொல்றீங்க? இது வந்து தென் மாவட்டத்துல நடக்கக்கூடியது வந்து ஒரு கேங் வார். Chennai யில சொன்னா இதை கேங் வாரும்பாங்க, அதுதான் தென் மாவட்டத்துல நடக்கிறது, சரிங்களா?
ம்
இப்போ வந்து தேவர் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் வந்து தவறாக போறதுக்கு காரணம் ஒரு சில லெட்டர் பேட் அமைப்பினரால தான். அவங்களுடைய சுயநலத்துக்காகவும் அவங்களுடைய சுய லாபத்துக்காகவும் இளைஞர்களை வந்து தவறான ஒரு பாதைக்கு வந்து கொண்டு போறாங்க. ஒரு நல்ல தலைவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இளைஞன் வந்து நல்லா படிக்கணும், அவன் நல்ல வேலைக்கு போகணும். எத்தனையோ அந்த ஒவ்வொரு சமுதாயத்திலையும் எவ்வளவு கஷ்டப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய நல்ல நல்ல என்ன நீங்க வந்து நல்லது பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பண்ண தெரியாது, அதெல்லாம் செய்ய தெரியாது. கொலைய பண்ணு, நீ அப்பதான் நீ ஏரியால பெரிய ஆளாவ வப்ப அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் மேல வந்துட்டு ஓவரான சாதியை ஒரு இதை பத்தி நீங்க திணிக்கிறீங்க.
ம்.
என்ன இது சாதி சாதின்னு பேசி நீங்க சாதியை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? எதுவுமே பண்ண போறது கிடையாது. நல்லா யோசித்து பாருங்க. அது வந்து அரசியல்வாதிக்கு மட்டும்தான் வந்து பிரயோஜனமே தவிர வேற யாருக்கும் பிரயோஜனமே கிடையாது.
அவங்களுக்கு பயன்படான்றீங்க. ஸோ விரிவான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார்.